ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நாம் மணத்தக்காளி கீரை எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். மணத்தக்காளி கூட்டு மாதிரி நான் செஞ்சுருக்கிறேன். கீரையில் மணத்தக்காளி கீரை எடுத்துக்கலாம். இப்படி தான் இருக்கும், இந்த மாதிரி தான் இருக்கும். இதை நாம் முதல்ல வந்து எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம், ஆஞ்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நெக்ஸ்ட்டு ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் பெரிய வெங்காயம் 2 பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். இதுலேயே தேங்காய் எண்ணெய் வந்து நான் ஊற்றிக்கிறேன். தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மிளகாய் ஒரு 3 மிளகாய் உங்கள் காரத்துக்கேற்ப நீங்கள் போட்டுக்கோங்க. வதங்கும் பொழுதே அதுலேயே நம்ம வரமிளகாவையும் போட்டு வதக்கிக்கலாம். நல்லா வந்து வெங்காயம் ப்ரௌனிஷ் ஆனதுக்கு பின்னாடி கீரை அரிஞ்சு வச்ச கீரையை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்திக்குங்க. ஏன்னா இலை வந்து பெருசு பெருசாக இருக்கும் இந்த மணத்தக்காளி கீரை. இது ஒரு சிலர் வந்து தேங்காய் சேர்த்திக்குவாங்க, தேங்காவை வந்து நல்லா துருவி போட்டு சேர்த்திக்குவாங்க. நான் இன்றைக்கி பருப்பு வந்து சிறுபருப்பும் இதில் வந்து ஆட் பண்ணலாம், இப்போ துவரம் பருப்பும் ஆட் பண்ணலாம், உப்பு அதுலேயே ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி சிறுபருப்பு தான் போட்டிருக்கிறேன். ஏற்கனவே நான் வேக வச்சு வச்சுருந்தேன் சிறுபருப்பு. பருப்பு போட்டு செய்யும்பொழுது கொஞ்சம் கூட கசப்பே தெரியாது மணத்தக்காளி கீரை. வயிற்று புண்ணுக்கெலாம் இது ரொம்பவே நல்லதுங்க. கண்டிப்பாக வந்து நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் கசப்பு தெரியும், இந்த பருப்பு போடும்போது அந்த கசப்பே தெரியாது. இதில் வந்து தண்ணி வந்து ஒரு அரை டம்ளர் அளவுக்கு ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றுனதுக்கு பின்னாடி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி மூடிலாம் போட வேணாம், அப்படியே வந்து வேகட்டும். பாருங்கள், நல்லா வந்து ஒரு திக்கான பதத்துக்கு வந்துருச்சு. இதுக்கு மேலே வந்து ரொம்ப ட்ரை ஆக்காதீங்க, ஏன்னா இதுக்கு மேலே ட்ரை ஆக்கினா நல்லா இருக்காது கீரை. இது ரொம்பவே சிம்பிளான ரெசிபி தான். இது பிகினர்ஸ்களுக்காக நான் செஞ்சு காமிச்சிருக்கிறேன். மேக்ஸிமம் இந்த ரெசிபி எல்லாத்துக்குமே தெரியும். இந்த மாதிரி வந்து டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் வந்து செஞ்சு கொடுங்க. சூப்பராக வந்து மணத்தக்காளி கீரை ரெடி ஆயிடுச்சு. வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த மணத்தக்காளி கீரை ரெசிபி எப்படி இருந்துச்சுன்னு உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.
Hello friends, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம டுடே ரெசிபி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உடனுக்குடன் வரும்.